ஏழாவது பாசுரம். பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காயி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் தென்கரண் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனை அனையவர்கள் செழும் செம்மை மிக்க அந்தணர்த்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. பந்தணைந்த பெல்விரலாள் சீதைக்காகி. இந்த பெண்களை வர்ணிக்கிற போது பந்தை எப்பயும் வச்சுட்டு இருக்கிற சீதை அப்படின்னு சொல்றார். பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன். அந்த இலங்கை நகரில் பகலவன் தன் இஷ்டப்படி இயங்க முடியாது, அவர் ராவணன் சொல்கிற போது தான் வர முடியும் அப்படிங்கிறத அப்படி புரிஞ்சுக்கோங்க நீங்கள், புரியல? பகலவன் மீது இயங்காத இலங்கை வேந்தன் அந்தமில் தென் கரம் சிரங்கள், அவனுடைய தென்மைக்கு முடிவில்லாத வலிமை உடையவன் அவன். அந்தமில் தென் கரம் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின். ராமாவதாரத்தை இப்படி சொல்றாரு, உங்களுக்கு அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? அடுத்தது போறேன். செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர். செந்தமிழ்னா தமிழ், வடகலைன்னா சம்ஸ்கிருதத்தை சொல்றார், வடமொழியை சொல்லுகிறார். செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர். எப்பொழுதும் வாயில் இருக்கு இதெல்லாம், தமிழும் வடமொழியும் இருக்கவா வாயில். திகழ்ந்த நாவர் திசை முகனை அனையவர்கள் செழும் செம்மை மிக்க, அவர்கள் பிரமனை போன்றிருக்கிறாள். திசை முகன்னா பிரம்மாவை சொல்றார். திசை முகனை அனையவர்கள், சில புத்தகத்தை திசை முகனே அனையவர்கள் அப்படின்னு இருக்கு போல இருக்கு, இதில் திருத்தம் போட்டிருக்கு. இந்த புத்தகத்தை திசை முகனை அனையவர்கள் செம்மை மிக்க அந்த நர்த்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து. அந்தணர்கள் செய்கின்ற வேள்வியிலிருந்து எழுகின்ற புகை அதுவே ஒரு செல்வமாக இருக்கிறது அந்த ஊர்லன்னு அர்த்தம் பண்ணு. புரிஞ்சா? அந்தணர்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்கலாமா? பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி பகலவன் மீதி இயங்காத இலங்கை வேந்தன் அந்த மெல்தின் கரம் சிரங்கள் புரண்டு வீழ அடுகணையால் எய்துகந்த அம்மான் காண்மின் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் திசைமுகனை அனையவர்கள் செம்மை மிக்க அந்த நர்த்தம் ஆகுதியின் புகையார் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே.
கும்பமிகு மதவேழம் குலைய கொம்பு பறித்து பழவிடை அடர்த்து குரவை கோத்து வம்ப விழும் மலர்குழலாள் ஆட்சி வைத்த தயிர் வண்ணை உண்டுகந்த மாயோன் காண்மின் செம்பவள மரகதம் நன் முத்தம் காட்ட திகழ்பூகம் கதலி பல வளம் மிக்கு எங்கும் அம்பொன் மதில் பொழில் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. கும்பமிகு மதவேழம் அப்படி குவலயாபீடத்தை சொல்ற கஞ்சன் அஞ்சத அந்த யானை. கும்பமிகு மதவேழம் குலைய கொம்பு பறித்து அது அழியும்படியாக அதனுடைய கொம்பை பறித்தார். அதான் வேற ஒன்றும் இல்லை, புரியுறது. கும்பமிகு மதவேழம் குலைய கொம்பு பறித்து அது ஒரு காரியமாச்சு. பழவிடை அடர்த்து நப்பின்னை பிராட்டியை கல்யாணம் செய்வதற்காக எருதுகளை அடைத்தது. மழவிடை அடர்த்து குறவை கோத்து இதெல்லாம் கிருஷ்ணாவதாரத்தை சொல்றோம். புரியுது? இதுக்கப்புறம் பம்ப விழும் மலர் குழலாள் ஆய்ச்சி வைத்த வாசனை வீசுகின்ற மலர்கள் இருக்கிற கூந்தலை உடைய ஆட்சிகள் வைத்த ஆட்சி வைத்த தயிர் வண்டை உண்டு வந்த மாயோன் காண்பின். மேலே ஆசாமி இப்படியெல்லாம் சண்டை போடுவார், இங்கே கீழே வந்து வெண்ணையை திருடி சாப்பிடுவாருங்கிறதுனால மாயன்னு சொல்கிறாரோ தெரியல, புரிஞ்சுங்களா? மேலே பெரிய காரியம் பண்ணியிருக்கார். கும்பமிகு மதவேழம் குலைய கொம்பு வரித்த ஆசாமி இங்கே வெண்ணையை திருடி சாப்பிட்றான், அதனால மாயம்னு மாயம்னு எழுதியிருக்காரோ என்னமோ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது செம்பவள மரகதம் நன் முத்தம் காட்ட திகழ்பூகம் கதலி பல வளம் மிக்கு எங்கும். இந்த இடத்துல நாம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அதான் முன்னாடி பூகம்னா பாக்கு மரங்கள்னு சொல்லியிருக்கேன். பாக்கு மரங்கள் சிவந்த பழங்களை பவளமாக காட்டுகின்றன. அப்புறம் அந்த பாக்கு மரங்களின் இலைகள் மரகதம் போல் ஜொலிக்கின்றன. அந்த பாக்கு மரங்களில் இருக்கிற பாளைகள் வெடித்து நல்ல முத்துக்களாக காண்பிக்கின்றன அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கணும். அதெல்லாம் விவரித்து எழுதலை, நாம் அப்படியே புரிஞ்சுக்கணும். இந்த பூகத்தோடு இதெல்லாம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இருக்கு பாக்கு மரங்கள். அதோட கதலி பல பழம்பிக்கு பல வகையான வாழை மரங்களும் இருக்கின்றன. அப்படி இருக்க வளம்பிக்கு எங்கும் அம்பொன் மதில் பொழில் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து. அம்பொன்னா அழகிய நல்ல பொன், நல்ல தங்கம்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை அழகிய தங்கம், அழகான தங்கமயமான மதில்களும் பொழில்களும் சூழ்ந்த அழகான அந்த ஊர்னு புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவை இன்னொரு தரம் படிக்கிறேன். செம்பவள மரகதம் நன் முத்தம் காட்ட திகழ்பூகம் கதலி பல பழம் மிக்கு எங்கும்.
அம்பொன் மதில் பொழில் புடை சூழ்ந்து அழகார் செல்வத்து அணிகெழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்க முடியுமா? கும்பமிகு மதவேழம் குலையக் கொம்பு வரித்து பழவிடை அடர்த்து புறவை கோத்து வம்ப விழும் மலர் குழலாள் ஆக்கி வைத்த தயிர் பண்ணை உண்டுகந்த மாயோன் காண்மின் செம்பவள மரகதம் நன் முத்தம் காட்ட திகழ் பூகம் கதலி பல வளம் மிக்கு எங்கும் அம்பொன் மதில் பொழில் புடை சூழ்ந்தழகார் செல்வத்து அணிகழ்ந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. ஊடேறு கஞ்சனொடும் மல்லும் வில்லும் உண்கரியும் உருள் சகடும் உடையச்சற்ற நீடேறு பெருவலித்தோள் உடையவென்றி நிலவு புகழ் நேபியங்கை நெடியோன் காண்மின் சேடேறு பொழில் தழவும் எழில்கொள் வீதி திருவிழவில் மணியணைந்த திண்ணை தோறும் ஆடேறு மலர்குழலார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. ஊடேறு கஞ்சனோடும் அவனுடைய கஞ்சனோட படுக்கையிலே போய் ஏறிட்டார் சுவாமி. அதான் ஊடேறு அப்படின்னு அர்த்தம் பிரிவாயுதுக்கு. அவனுடைய பஞ்சனை மேலேறி அவனை கொன்றார். ஊடேறு கஞ்சனோடும் மல்லும் வில்லும், மல்லரை அடுத்தது அந்த வில்லை பிடிக்கின்றது அசாமிட்டு. இதெல்லாம் அந்த கம்சனை பார்க்க போகிற போது நடந்தது இதெல்லாம். ஊடேறு கஞ்சனோடு மல்லும் வில்லும் ஒன்கரியும், இந்த குவலையா பீடத்தை சொல்றார். அதுக்கப்புறம் உருள் சகடம், இது உள்ளூரில் நடந்தது, சகடாசுரனை உதைச்சது. உடையச்சற்ற இப்படியாக செய்தான் ஆசாமி. புரியுறதா உங்களுக்கு? ஊடேறு கஞ்சனோடு மல்லும் வில்லும் ஒன்கரியும் உருள் சகடும் உடையச்சற்ற நீடேறு பெருவனித்தோள் உடையவென்னை நிலவு புகழ் நேமி அங்கை நெடியோன் காண்மின். நீடேறு நீண்டு உயர்ந்த வலிமையான தோள்கள் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. நீடேறு பெருவலித்தோள் உடைய, இந்த வெண்ணியை இதோடு சேர்த்த முடியும். வெண்ணி நிலவு புகழ் நேபி அங்கை நெடியோன் காண்மின். எப்பொழுதும் வெற்றி வெற்றி நேபி அங்கைனா சக்கரத்தை உடைய கை, சக்கரத்தை உடைய கையே நான். ஆனால் நேபி அங்கை நெடியோன் காண்மின். இந்த நெடியோன்னா நம்ம சௌரியத்துக்கு திருப்பதி பெருமாள் நினச்சிக்கலாம். நெடியான்னா எல்லாம் திருமங்கை ஆழ்வார்ல அவர் மனசில் அதான் இருக்கும். புரிஞ்சுக்கலாம்? நம்ம பெருமாளை நினச்சிக்கலாம். நீங்கள் நெடியோன், இந்த பெருமாள் இருக்க திருவழுந்தூரில் நினச்சிக்கோங்க. நெடியோன் காண்மின் சேடேறு பொழில் தழுவும் எழில் கொள் வீதி. ஓங்கி வளர்ந்த மரங்கள் நிறைந்த பொழில், அதான் சேடுன்னு மேலே போகிறது. சேடேறு பொழில் தழவும் எழில் கொள் வீதி திருவிழாவில் மணி அணிந்த திண்ணை தூரம். விழாக்காலம் அது. அவ திண்ணையிலெல்லாம் மணி பதிச்சிருக்கா. அந்த மணி அணிந்த திண்ணை புரிஞ்சுனா? தின் மணி அணிந்த திண்ணை தோறும், அந்த திண்ணையில் அந்த பிளாட்ஃபாரத்தில் ஆடேறு மழல் குழலார் பயிலும், பூ அணிந்திருக்கிற கூந்தலை உடைய பெண்கள் நாட்டியம் பிராக்டிஸ் பண்றா, புரிஞ்சா? டான்ஸ் பிராக்டிஸ் பண்றா. ஆடேறு இல்லை நடமாடத்தை பிராக்டிஸ் பண்றா. ஆடேறு முயலற்குழலாள் பயிலும் செல்வது அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. படிக்க முடியுமா? ஊடேறு கஞ்சனொடு மல்லும் வில்லும் ஒன்கரியும் பொருள் சகடும் உடைய சற்ற நீடேறு பெருவழி தோளுடையவென்றி நிலவு புகழ் நேமி அங்கை நெடியோன் காண்மின் சேடேறு பொழில் தழவும் எழில் கொள் வீதி திருவிழவில் மணி அணிந்த திண்ணை தோறும் ஆடேறு மலர்குழலார் பயிலும் செல்வத்து அணிகழுந்தோர் நின்றுகந்த அமரர் கோவே. பன்றியாய் வீணாய் அரிய மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டுமிழ்ந்த பரமன் தன்னை அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணிகழுந்தூர் நின்ற கோவை கன்றி நெடுவேல் பலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் ஒன்றினொடு நான்கும் போர் ஐந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர் தாமே. பன்றியாய் மீனாகி அரியாய், எல்லா அர்த்தம் புரியுது உங்களுக்கு. வராக அவதாரத்தை சொல்றார், அதுக்கப்புறம் மீனாவதாரத்தை சொல்றார், நரசிம்மாவதாரத்தை சொல்றார். பாறை படைத்து காத்து உண்டு உமிழ்ந்த பரமன் தன்னை, இந்த உலகத்தை படைத்தான். அதெல்லாம் அவங்க அர்த்தம் புரியுது, ஒன்றும் கஷ்டம் இல்லை. பார்னா உலகம், பாறை. அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும், அமரர்க்கு அதிபதி இந்திரன், அமரர்க்கு அதிபதியும் அயன் பிரம்மா, சேயும் அந்த பிரமனுக்கு பிள்ளையான சிவபிரான் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெருமாள். சேயுங்கிறதுக்கு அந்த பிரமனுக்கு பிள்ளையான சிவபிரான். சேயும் அடிபணிய அணிகழுந்தூர் நின்ற கோவை, இதான் அர்த்தம் சொல்லணுமா? சுலபமாயிடுச்சு. கன்றி நெடுவேல் பலவன் ஆலிநாடன். கன்றினா சினம் கொண்ட, சினத்தினால அதுக்கு எப்பயுமே வெப்பமா இருக்குமா அந்த வேல். கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல், திருமங்கை ஆழ்வார் செய்த இந்த பாடல். இந்த நம்பரை சொல்றார். ஒன்றினொடு நான்கும் போர் ஐந்தும் வல்லார். ரொம்ப சிம்பிள். இந்த 10 பாசுரங்களை வல்லவர்கள். ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர்தாமே. உம்பர்தாமேன்னா அமரர்கள். ஆனால் இந்த ஊரில் இருக்கிற தேவர்களாக இவர்கள் இருப்பார்கள், ஏனென்றால் உலகத்தை ஆளுவார்கள் அர்த்தம் பண்ணிக்கணும். படிக்கலாமா இப்போ? பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டுமிழ்ந்த பரமன் தன்னை அன்று அமரர்க்கதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணியெழுந்தூர் நின்ற கோவை கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் ஒன்றினொடு நான்கும் ஓர் ஐந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர்தாமே.